ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதில் ரம்ஜான் சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் வந்திருக்கு. கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். எப்பயும் சொன்ன மாதிரி தாங்க, தீபாவளி நாள், திருவிழா நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தான். அவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குங்க. வேறு லெவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி புதுசாக பார்க்குறவங்க இன்றைக்கி வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது மனாரா சாரியும் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த செக்ஷனில் தான் பார்க்குறேன். கட்டான் சில்க் சாரி. இப்போ பார்க்குறது கட்டான் சில்க். இது வந்து பார்த்தீங்கன்னா 1102. அதில் கலர்ஸ் இருக்குது பாருங்களேன், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து மல்டி சாரி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் டிசைன் நிறைய போட்டிருக்காங்க. அதில் இடைக்கிடைக்கு இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் சாரி கலெக்ஷன் வந்து இதில் போட்டிருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டானதாக இருக்கும் எல்லாமே. இது சாஃப்ட் சில்க் தான், 755. என்னென்ன எப்படி இருக்கு நாமம், இதெல்லாமே சாஃப்ட் சில்க் தான். ஒரு டிஃப்ரெண்ட்டாக போட்டிருந்தாங்க. கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த டிசைன் வந்து ரொம்ப நாளாக இருக்கும். அப்பைக்கப்போ அங்கங்கே அங்கங்கே கிடக்கும் ஒன்று ஒன்று. இது வந்து மோனிகா சாரீஸ். இது 641. இதுலேயும் கலர்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு கலர் இருக்கும் அதுலேயும். பார்த்தீங்கன்னா எல்லோவில் கிரே மாதிரி போட்டுக்கல, ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லோவும் ஆரஞ்சு ரெண்டு கலரில் இருந்துச்சு அதில். இது மோனிகா சாரீஸ் போட்டிருந்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து டிஷ்யூ டெம்பர் பிரிண்ட் இப்போ பார்த்தது. தான் சொன்னேன், மல்டி கலெக்ஷன் தான். என்னடா இது எப்படி எடுத்து போடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குன்னு பார்த்தேன். இது பூரா அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இதில் அந்த ரோஜா பூ போட்டது வருதுல்ல, அது பூரா டிஷ்யூ புட்டா. ரோஸில் நிறைய ரோஸ் இருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டு மூணு என் பொண்ணு காட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் இருந்தா இருக்கு பாருங்கள். இது வந்து டிஷ்யூ புட்டா சாரி 581 தான். ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கி வந்து ஷார்ட்டாக தான் போட்டிருக்கேன் வீடியோ. ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன் ஜோதிகா, அது நயன்தாரா, அம்பானி சாரி கலெக்ஷன் போட்டிருப்பேன் நான். இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன்லேயும் வச்சுருக்காங்க அம்பானி சாரியும் ஜோதிகா சாரியும் இந்த வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இன்னும் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி 3 செக்ஷனில் இருக்குது இந்த சாரி கலெக்ஷனு. 3 செக்ஷனில் வச்சுருக்காங்க. நான் ஆல்ரெடி தோ செக்ஷனில் போட்டு பார்க்காதவங்க பாருங்கள். இது ஒரு 3வது செக்ஷன். இந்த செக்ஷன்லேயும் வச்சுருக்கேன். இந்த அம்பானி சாரி பார்த்தீங்களா, இது 739. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிகா அது 754. இந்த கலெக்ஷன்லாம் வந்து இது ஒரு செக்ஷனில் இருக்குது. ஏன்னா 3 செக்ஷன் போட்டிருக்கேன். நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. இதில் ரேட்டும் கம்மியாக இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் காட்டுறது விலை கம்மியாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வர்ற சாட்டர்டே சண்டே வாங்கிட்டு வந்துடுவீங்க. அதனால தான் டைட்டிலே வந்து நான் அம்பானி ஜோதிகா சாரின்னு சொல்லி வைக்கிறேன். ஏன்னா அதை பார்த்து டக்குன்னு ஓப்பன் பண்ணி போய் வாங்குவீங்க. அதனால் அந்த மாதிரி கலெக்ஷன் இங்கேயும் அடுக்கி வச்சுருக்காங்க. இது நிறைய இருக்குது. இது ஒரு நான் ஃபேன்சி காட்டன் வாங்க பார்த்து அந்த செக்ஷனில் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறினோடனே இந்த பக்கம் வரும்போது அந்த பக்கம் தான் இருக்குது.
எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து காட்டியிருந்தார். இப்போ இங்கே போட்டு பாருப்பாங்க கட்டியிருந்தா ஜோதிகா சாரி, அம்பானி சாரி, அந்த காப்பர் கலர் மாதிரி கட்டியிருந்தாங்க. வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது. நம்ம மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே நம்மளுக்கு ஏகே அகமதுலேயும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். கலர் பேட் ஆகாது, சுருங்காது, சேலை மேலே ஏறாது. இந்த மாதிரிலாம் கேரண்டியோடு நீங்கள் வாங்கலாம். நம்ம வாங்குகிற சாரி நம்மளும் கட்டி காட்டுப்போம், பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி இப்போ வந்து காட்ட போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கனாக்கு நீங்கள் வந்து வீடியோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நாங்கள் காட்ட போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்கள் வீடியோ எடுத்துட்டோம். அந்த சாரியில் எடுத்துட்டோம். நான் ஓப்பன் பண்ணி காட்டல. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் பார்த்தீங்களா, அதனால் ஓப்பன் பண்ணி காட்டிருக்க மாட்டேன். இந்த மாதிரி சாரி இதெல்லாம் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துங்க. இந்த மூணு கலர், ரெண்டு கலரில் வரும். இதுக்கு வந்து தீப்டி கலரில் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. க்ரீம், ஆஃப் க்ரீம் கலரில் சாரி வரும். அண்ட் பார்த்தீங்கன்னாக்கு ரெட்டும் தீப்டி கலர்லும் ரெண்டும் டபுள் பார்டர். ஆனால் தீப்டி கலர் தான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஃபுல்லாக ஜரி தாங்க. ஜரினா உங்களுக்கு இழுக்காது. இந்த கொலுசு இழுக்கிறது, வளையல் இழுக்கிறது அந்த மாதிரி இருக்காது. கோல்டு லைன் நல்லாயிருக்கும், அந்த லைன் போகாது. அந்த மாதிரி ஒரு கோல்டு லைன் ஒட்டிட்டு சொரன்னா போகணும், அந்த மாதிரி இல்லை. இது க்ரீம்லேயும் ஃபுல்லாக கோல்டு, ரெட்லேயும் ஃபுல்லாக கோல்டு, தீப்டி கலர்லேயும் ஃபுல்லாக கோல்டு. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப விலை கம்மியாக இருந்துச்சு. அன்றைக்கி இந்த வீடியோ எடிட்டிங் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்தா கண்டுபிடிச்சிங்க எவ்வளோ ரேட்டு சொல்லிட்டு அப்போ எடுத்து போட்டது. இப்போ வந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற சீன் மட்டும் தான் இந்த வீடியோவில் காட்டுனேன்னு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, ஹேங்கர்லேயே வச்சுருக்காங்க. இது ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு வந்த கலெக்ஷன். இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த தடவை ரம்ஜானுக்கு நானே சொல்கிற அளவுக்கு தான் கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. ஐயோ, வேறு லெவலில் இவ்வளோ கலெக்ஷன் இறங்கியிருக்கே, நம்மளுக்கே வீடியோ எடுக்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு. ரொம்ப நிறைய கலெக்ஷனுங்க, சூப்பர், வேறு லெவல்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கள். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது அஜந்தா ப்ளூவும் இல்லாமல் எல்லோவும் இல்லாமல் இருக்காது. அஜந்தா ப்ளூ எல்லோ இல்லாமல் ஒரு க்ரீன் இருக்குங்களா, அந்த க்ரீன் தான் அது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ கலர் மாதிரி வருதுல்ல, அந்த க்ரீன் கலர் மாதிரி இதுதான் வந்து ப்ளவுஸ் வரும். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அப்போ தான் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி ரம்ஜான் ஸ்பெஷல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நிறைய ப்ளேலிஸ்ட்டில் கலெக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன், ஒன் டே பிம்பிள் க்யூர் போட்டிருப்பேன், முடி வளர்றதுக்கு எப்படி சொல்லிட்டு ஒரு ஹேர் ஆயில் போட்டிருப்பேன். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. ஹோம் டூர் போட்டிருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே அவுட்டிங் போகிறோம் போட்டிருப்போம், ஹோட்டல் போட்டிருப்போம், விளாக்ஸ் போட்டிருப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.